நாற்பது தொகுதிகளில் எந்தெந்த கூட்டணிக்கு யார் யார் வாக்களிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் தமிழ்நாடு முழுக்க திமுக கூட்டணி நாற்பத்தைந்து புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பெற்றுள்ளது. அதிமுக கூட்டணி இருபத்தி எட்டு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடமும், பாஜக கூட்டணி பத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடமும், நாம் தமிழர் கட்சி ஐந்து புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடமும் பெறுகின்றன. தமிழ்நாட்டில் பெண்களின் வாக்கு யாருக்கு செல்கிறது? இளைஞர்களின் வாக்கு யாருக்கு செல்கிறது? அரசு ஊழியர்களின் வாக்குகள் யாருக்கு செல்கிறது? கிராம மக்களின் வாக்குகள் யாருக்கு? நகர்ப்புற மக்களின் வாக்குகள் யாருக்கு என்று கருத்து கணிப்பில் கிடைத்த பல்வேறு முடிவுகளை பார்ப்போம். கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வாக்குகள். வழக்கமாக திமுகவிற்கு நகர்ப்புற வாக்குகள் அதிகமாக கிடைக்கும். இந்த முறை திமுகவிற்கு கிராமப்புற வாக்குகளிலும் முன்னேற்றம் இருக்கிறது. அதிமுகவின் வாக்குகளை பொறுத்தவரை வழக்கமாக கிராமங்களில் அதன் செல்வாக்கு அதிகம் இருக்கும். இந்த முறையும் அதிமுக பெறும் வாக்குகளில் கிராமங்களிலிருந்து கிடைக்கும் வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. பாஜக பெறும் வாக்குகளில் மாநகராட்சிகள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகம் பெறுகிறார்கள். தமிழ்நாட்டில் இருபத்தைந்து மாநகராட்சிகள் உள்ளன. பாஜக பெற்ற வாக்குகளில் அதிகம் இந்த பகுதிகளை சுற்றி பெற்றிருக்கிறது. அதே சமயம் கிராமங்களில் தாமரை சின்னத்தின் பாப்புலாரிட்டி சற்று அதிகரித்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. பாஜகவிற்கு ஓட்டு என்று சொல்வதை விட தாமரை கட்சிக்கு ஓட்டு போடுவேன் என்று தாமரை கட்சி என்னும் சொல்லாடல் மக்கள் மத்தியில் பரவலாக புழக்கத்திற்கு வந்திருப்பதை கருத்து கணிப்பில் அறிய முடிகிறது. நாம் தமிழர் கட்சி பெறும் வாக்குகளில் மாநகராட்சி பகுதிகளிலிருந்து கிடைக்கும் வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. கிராமங்களில் வாக்குகள் குறைவாக இருக்கிறது. பெண்களின் வாக்குகள் இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்களில் பெண்களின் வாக்குகள் என்பது பெருமளவிற்கு அதிமுகவிற்கே சென்றது. வழக்கமாக பெண்களின் வாக்குகளை அதிகம் பெறும் கட்சியாக அதிமுக பார்க்கப்பட்டு வந்தது. ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு முதல் முறையாக இந்த தேர்தலில் திமுகவின் வாக்கு சதவீதத்தில் பெண்களின் வாக்கு எண்ணிக்கை முன்னேற்றத்தை காண்கிறது. திமுகவின் வாக்குகளை பொறுத்தவரை முன்பு எழுபது சதவீத ஆண்களின் வாக்குகள் முப்பது சதவீத பெண்களின் வாக்குகள் என்று இருந்தது இப்போது மாறியுள்ளது. திமுகவில் பெண்களின் வாக்குகள் இருபது சதவீதம் அதிகமாகி ஐம்பது சதவீதமாக முன்னேற்றம் கண்டுள்ளது. ஆனால் ஆண்களின் வாக்குகள் இருபது சதவீதம் குறைந்து ஐம்பது சதவீதமாக சரிந்துள்ளது. திமுகவிலிருந்து மாறும் இருபது சதவீத ஆண்களின் வாக்குகள் பெரும்பாலும் நாம் தமிழர் மற்றும் பாஜகவிற்கு செல்கின்றன. திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பெண்களுக்கான இலவச பேருந்து, மகளிர் உரிமை தொகை, மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை போன்றவை பெண்களின் வாக்குகளை திமுகவிற்கு கொண்டு வந்ததில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
அரசு ஊழியர்கள் மற்றும் காவல்துறையினரின் வாக்குகள். எப்படி பெண்களின் வாக்குகள் இந்த தேர்தலில் மாறுகிறதோ அதேபோல் அரசு ஊழியர்களின் வாக்குகளும் மாற்றம் காண்கிறது. வழக்கமாக திமுகவிற்கு விழும் அரசு ஊழியர்களின் வாக்குகள் இந்த முறை முப்பது சதவீதம் குறைந்திருக்கிறது. திமுக இழக்கும் இந்த முப்பது சதவீத அரசு ஊழியரின் வாக்குகள் இருபத்தைந்து சதவீதம் அதிமுகவிற்கு போகிறது, ஐந்து சதவீதம் பாஜகவிற்கு போகிறது. அதேபோல் காவல்துறையினரின் வாக்குகளில் இதுவரை திமுகவிற்கு வந்து கொண்டிருந்த இருபத்தைந்து சதவீத வாக்குகள் தற்போது குறைந்து அந்த வாக்குகள் அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் சரிபாதியாக செல்கிறது. இளைஞர்களின் வாக்குகள். தனது கட்சியின் மொத்த வாக்குகளில் பதினெட்டு முதல் இருபத்தோரு வயது இளைஞர்களின் வாக்குகளை அதிக விகிதத்தில் கொண்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மற்ற வயதினரின் வாக்குகளை காட்டிலும் இளைஞர்களின் வாக்குகள் ஏழு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. இன்னொரு புறம் கடலோர பகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவு அதிகம் இருக்கிறது. கட்சியின் மொத்த வாக்குகளில் இளைஞர்களின் வாக்குகள் அதிகம் கொண்ட இரண்டாவது கட்சியாக பாஜக இருக்கிறது. மூன்றாவது இடத்தில் திமுகவும் நான்காவது இடத்தில் அதிமுகவும் வருகின்றன. ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் என்பது அரசியலில் பல மாற்றங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கிறது. எல்லா சவால்களையும் வென்று இந்தியா கூட்டணியே தமிழ்நாட்டில் வெற்றி கொடியை நாட்டுகிறது. பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்கு சதவீதத்தில் முன்னேற்றம் கண்டாலும் வெற்றி எதுவும் பெற முடியாமல் பின்னடைவை சந்திக்கிறது. அதிமுக தனது வாக்கு சதவீதத்தினை தக்க வைக்கிறது.
Minnambalam கருத்து கணிப்பின் முடிவுகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் minnambalam டாட் காம் வலைத்தளத்தில்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.